சுரக்காய் எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். சுரக்காய் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா மேலே உள்ள தோலெல்லாம் கட் பண்ணணும். இந்த மாதிரி கட் பண்ணணும். இந்த மாதிரி தோலெல்லாம் சீவிய வச்சாச்சு. பீலர் இருந்ததுன்னா அதை அதை வச்சு கூட நீங்கள் பீல் பண்ணிக்கலாம். போட்டு இப்படி கட் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து விதைகள் வந்து நிறைய இல்லை, எல்லாம் குட்டி குட்டியாக தான் இருக்குது. அதனால் அதை அப்படியே கூட கட் பண்ணி போட்டுடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். எல்லா சுரக்காவையுமே இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். சுரக்காய் கட் பண்ணியாச்சு. இனிமேல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Surakkai Koottu பண் பண்ண போகிறேன். அதுக்கு சுரக்காவை கட் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். அதுக்கு என்னெல்லாம் வேணும்னு பார்க்கலாம். அதாவது ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். அதை ஊற வச்சுருக்கிறேன். ஊற வச்சோன்னா சீக்கிரமே வெந்துடும். அதுக்காக ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். அதுக்கப்புறமா மஞ்சள், ஜீரகம், கடுகு, தாளிக்கிறதுக்கு எண்ணெய், உப்பு, அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, பூண்டு ரெண்டு பல், அப்புறமா தாளிக்கிறதுக்கு சாம்பார் வெங்காயம் ஒரு அஞ்சுனா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை. சாம்பார் வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இப்போது கடாயில் இந்த கடலைப்பருப்பு போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றலாம். இப்போ இந்த கடலைப்பருப்பு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம காயை எடுத்து போட்டுடலாம். இப்போ இந்த சுரக்காய் கூட்டுக்கு நான் தேங்காய் அரைக்க போகிறேன். ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். தேங்காயும் கட் பண்ணி போட்டுக்கலாம்.
தேங்காய், பச்சை மிளகா, அப்புறம் ரெண்டு பல் பூண்டு, அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுடலாம். இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு வரேன். தேங்காய் அரைச்சாச்சு. இந்த மாதிரி தான் அரைக்கணும், தண்ணி விட்டு. அப்போ தான் நல்லாயிருக்கும். காரம் மட்டும் பார்த்து கரெக்டாக போடுங்க. காரம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. கடலைப்பருப்பு வந்து பாதி வெந்துருச்சு. பாதி வெந்தால் போதும். இப்போ நம்ம சொரக்காய் எடுத்து போட்டுடலாம். அதாவது கடலைப்பருப்பு பாதி வெந்ததுக்கப்புறம் சொரக்காய் போட்டாச்சு. அப்புறம் அந்த சொரக்காய் வேகும்போது மீதி பாதி அது கூடவே சேர்ந்து வெந்துடும். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி வந்து கண்டிப்பாக போடணும்னு இல்லை, தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு போடுறேன். ஒரு ஸ்பூன் போடுறேன். பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை. ஏற்கனவே அதில் இருந்த தண்ணி தான். சொரக்காயில் ஏற்கனவே தண்ணி வரும். அதனால் நான் அப்படியே மூடி வச்சிடுறேன். மீடியம் ஃபயர் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். நல்லா அடி பிடிச்சிட போகுது. இது ஒரு கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சொரக்காய் வெந்துருச்சு. இப்போ தேங்காய் போட்டுடலாம். அது உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம்.
உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் போடுறேன். இப்போது சைடில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் வச்சுருக்கிறேன், அது ஹீட் ஆகட்டும். இப்போ தாளித்து அதில் கொட்டிடலாம். கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஆயில் ஊற்றுறேன். ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு, கடுகு போடுறேன். அடுத்து வெங்காயம் கருவேப்பிலை போடுறேன். கடுகு வெடிச்சதுக்கப்புறமா வெங்காயம் கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். இது நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணும்.
வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை எடுத்து இதை கொட்டிடலாம். அந்த தாளிச்சதை எடுத்து தாளிச்சது இதில் கொட்டினதுக்கப்புறமா நல்லா கிண்டி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இறக்கிடலாம். Surakkai Koottu ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், Surakkai Koottu ரொம்ப சீக்கிரமே ரெடி ஆயிடுச்சு. சுரக்காய் வந்து ஒரு நீர் காயின்றனால உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அதாவது வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துக்கோங்க. இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எழுதுங்க. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணுங்கள். மற்ற வீடியோக்களை பார்க்க ஃபேவரேட்டை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.